ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பொங்கல் விளாக் தாங்க. நம்ம வீட்டில் எப்படி pongal celebration பண்ணும், கிராமத்து பொங்கல் எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் pongal celebration நல்லபடியாக முடிச்சிட்டிங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பஜார் இதுதான். இங்கே நானும் அவரும் வந்து கடைக்கு எல்லாம் திங்ஸ் எல்லாம் வாங்கலாம், mattu pongal தான் இல்லைங்களா, அதனால் வந்து தேவையான பொருள்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நானும் அவரும் கிளம்பியிருந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா துணி வச்சு படைப்போம். mattu pongal அன்றைக்கி சூரியனாருக்கு வெளியே வச்சு படைப்போம். வீட்டுக்குள்ளே இறந்தவர்களுக்கு துணி வச்சு படைக்கிற பழக்கம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வந்த உடனே ஒரு கன்றுக்குட்டி வந்துச்சுங்க. அதுக்கு வாழைப்பழம் கொடுத்தேன், சாப்பிட்டு போயிடுச்சு. பார்த்திங்கன்னா கோலம் பசுமாடு வந்து நைட்டே வரைஞ்சிருவேன், எப்போவுமே வரைஞ்சிருவேன். ஏன்னா காலைல வந்து பார்த்திங்கன்னா வேலையே கரெக்டாக இருக்கும், மதியக்குள்ளே படைக்கணும். ஆனால் பார்த்திங்கன்னா மாவால், பச்சரிசி மாவால் இந்த படியில் இந்த ஃப்ரண்ட்டில் வந்து கோலம் போட்டுப்பேன். அதனால தான் பார்த்திங்கன்னா நைட்டு மாடு மட்டும் வரைஞ்சிருவேன். நைட்டு நான் இது வரையும் போது மணி ஒரு 11 இருக்குங்க. ஸோ வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் படுக்க போயாச்சு. காலைல எழுந்து அடுத்தடுத்து வேலைகளை கடகடன்னு செய்யலாம்னு சொல்லிட்டு காலைல எழுந்த உடனே குளிச்சுட்டு முதல்ல வந்து சாணம் எடுத்து சாணத்தை வந்து தெருவாசலில் வச்சு அதில் வந்து பசும்பால், தவிடு, இது வந்து போகி அன்றைக்கும் செய்வோம். இது போகி அன்றைக்கி செஞ்சது. இதே தான் நான் mattu pongal அன்றைக்கும் செஞ்சோம். பெரும்பொங்கல் வந்து நார்மலாக வடை பாயசம்லாம் வச்சு படைப்போம். ஸோ ஆனால் போகி பொங்கலுக்கும் வெளியே வந்து போர்ட்டிக்கோவில் பொங்கல் வைப்போம். அந்த கிணறு இருந்தால் கிணறு பக்கம் வைப்பாங்க, கழனி வெளியே இருந்தால் கழனி வெளியில் வைப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா போர் தான் இருக்குது. ஸோ போர் பக்கத்தில் வச்சு அமைச்சர் கும்பிடுவோம், கல் வச்சு கும்பிடுவோம். ஸோ வந்து mattu pongal அன்றைக்கி அதேமாதிரி பொங்கல் வச்சு சூரியனாருக்கு வழிபடுவோம். வெளியே சாணம் வச்சு நம்ம பொங்கலை வரவேற்கிற விதமாக வெத்தலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மா இலை எல்லாம் வச்சு அதை அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் உள்ளே வந்து மேடை கட்டுவாங்க. இந்த மாதிரி மேடை கட்டி விநாயகர் வந்து அங்கே ஆவாகனம் செய்வோம். சாணி பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சு பொங்கலுக்கு வந்து அவர் வணங்கிட்டு சூரியனாருக்கும் வந்து பூஜை பண்ணுவோம். இதுதான் வந்து ஒவ்வொருத்தர் செய்வாங்க. mattu pongal சில பேர் வீட்டில் மாடு இருந்தால் ஈவினிங் செய்வாங்க. எங்கள் மாமியார் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ஈவினிங் செய்வாங்க. நம்ம இங்கே மாடு இல்லை அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா மதியமே உள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் வச்சு படைப்போம், வெளியே சூரியனாருக்கும் வச்சு படைக்கிறது. முதல்ல சூரியனாருக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து இறந்தவங்களுக்கு படையல் போட்டு பூஜை பண்ணுவோம். ஸோ அதுதான் வந்து எங்களுடைய பழக்கம். கிராமப்புற பகுதியில் பெரும்பாலும் இப்படி தான் செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மதியம் இறந்தவர்கள் படைச்சிட்டு நைட்டு வந்து நான்வெஜ்லாம் செஞ்சு படைப்பாங்க. ஆனால் நாங்கள் எல்லாமே மொத்தமாக ஒரே வேலை தான் செஞ்சுருவோம். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா வேலை ஹெவியாக இருக்கும். ஆனால் அது ஒரு சந்தோஷம்தான் இல்லைங்களா. வருடத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம இது மாதிரிலாம் செய்கிறோம் இல்லையா. விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு காய்கறி, பழங்கள், வாழைப்பழம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊதுபத்தி காட்டிட்டு பொங்கல் வந்து இப்போது வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்ல நேரம் பார்த்து வைக்கணும். எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, நல்ல நேரத்துக்கு தான் வைப்போம். எங்களுக்கு வந்து பால் பொங்கல் தான்.
பாலில் வந்து பால் பொங்கல் வச்சுட்டு அதில் கொஞ்சம் உப்பு, மேலே வந்து வெல்லமும் வாழைப்பழமும் போட்டு வைப்போம். இதுதான் எங்களுடைய பழக்கம். ஒரு பக்கம் பொங்கல் அங்கே கொதிக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம இங்கே அடுத்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு நிலைவாசல் ஃபுல்லாக வந்து இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் வைப்போம். செவ்வாய்க்கிழமைன்றதுனால பெரும் பொங்கல் அன்றைக்கி எதுவுமே செய்ய முடியலங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை பூஜை சாமான் கழுவக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் காலைல எழுந்து தான் செஞ்சேன். கடகடன்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் பொங்கி வரும். பொங்கி வந்ததுக்கப்புறம் நானும் அவரும் சேர்ந்து தான் அரிசி போடுவோம். அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு எந்த பக்கம் பொங்குதுன்னு சொல்லிட்டு அது ஒரு ஆவலாக இருக்கும். ஏன்னா பொங்குற திசைக்கும் வந்து ஒரு கணக்கு சொல்லுவாங்க. இப்போ மோஸ்ட்லி கிழக்கு வடக்கில் பொங்கலாம், மேற்கில் கூட பொங்கலாம். ஆனால் தெற்கில் பொங்குச்சுன்னா அந்த வருடம் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து எனக்கு எப்போவுமே வடக்கில் தான் பொங்கும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா கிழக்கில் பொங்குச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் வீடு வந்து வடக்க பார்த்த வீடு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிழக்க பார்த்தா பொங்கல் வந்து வச்சுருக்கேன். ஸோ கிழக்கு பக்கம் தான் பொங்குச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து தண்ணியே எடுத்தேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி, அந்த பொங்க தண்ணியை வந்து படைக்கும் போது வீடு முழுக்க தெளிப்பாங்க. ஸோ அதுக்காக தான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மெயினாக இது வந்து நிலைவாசலில் கட்டுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மா இலை, அந்த ஆவாரம் பூ, இன்னும் 2-3 விஷயங்கள், அது வேப்பிலை எல்லாமே இருக்கும். 5 பொருட்கள் சேர்ந்து அது கட்டியிருப்பாங்க நிலைவாசல். அது கட்டுறது பொங்கலை வரவேற்கிற விதமாகவும் நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு குட் வைப்ரேஷனை கொடுக்குன்றதுனாலும் ஸோ அது கட்டியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொங்கலை இறக்கி வச்சுட்டு சமைக்க போகலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பெரிய லிஸ்ட்டே இருக்குங்க. என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா பூசணிக்காய் வறுவல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, கொழுக்கட்டை, அவரைக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு, அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு அப்படின்னா வாழைக்காய் செய்வாங்க ஒரு சில பேர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் எல்லா காயும் போட்டு குழம்பு, காரக்குழம்பு மாதிரி வைப்போம். ஸோ இதெல்லாம் இன்றைக்கி மெனு. நமக்கு ரசம் வைக்கணும், சாதம் வடிச்சாச்சு. ஸோ வந்து இதுதான் இன்றைய ஸ்பெஷல். வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி அந்த பொங்கலும் இந்த காய்கறியெல்லாம் வச்சுட்டு கும்பிடுவோம். வெளியே கதவு திறக்க போனால் பசுமாடு வந்துருச்சுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு வாழைப்பழம் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து கோலம் போடுறதுக்காக வெளியே கிளம்பிட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருந்து வீட்டுக்குள்ளே இன்றைக்கி ஸ்பெஷலே என்னென்னா இந்த பச்சரிசி மாவு கோலம் போடணும். காவி போட்டு போடுவாங்க. ஸோ அதுதான் இன்றைய ஸ்பெஷல். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ கோலம் மாவு வெளியே தெருவில் கொஞ்சம் அந்த படியிலையும் அதேமாரி சுற்றி வீடு மாதிரி கட்டுவாங்க. இதுதான் முக்கியம். ஸோ அதேமாரி வீடு மாதிரி கட்டியாச்சு. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல நேரம் பார்த்து செய்வாங்க. ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் நல்ல நேரம் பார்த்து செய்வாங்க. நம்மளுடைய பழக்கம் கிராமத்தில் மோஸ்ட்லி எல்லாருமே அப்படி தான் செய்வாங்க. நம்மளுடைய பழக்கமும் இதுதான். ஓரளவுக்கு வந்து கிராமப்புற பகுதியில் இருக்கவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். நம்ம என்ன தான் சென்னையில் பிறந்து வளர்ந்து இருந்தாலுமே எனக்கு வந்து இந்த முறை தான் ரொம்ப பிடிக்கும். இதுதான் வந்து நமக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு நம்ம பாரம்பரியத்தை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு அப்புறம் நம்மளுடைய மருமக, அதை மாதிரி வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். எனக்கு எங்கள் மாமியாருக்கு அப்புறம் இப்போ நான் எடுத்துகிட்டு வரேன். ஸோ வந்து மருமக வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் எடுத்துகிட்டு போவாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நம்ம இருக்க வரைக்கும் நம்மளுடைய இந்த ட்ரெடிஷ்னல் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும். அதனால தான் பார்த்திங்கன்னா போகி அன்னைக்கு கூட பசங்க தூங்கவே லேட்டாக தான் ஆகும். ஆனால் எழுப்பி விட்ருவோம், எழுந்து சும்மாவாவது பார்த்துட்டு போகணும். ஏன்னா வந்து அந்த இது வந்து அப்படியே வரணும் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா போகினா பசங்க அந்த அம்மா வந்து நான் அப்பா வந்து நம்ம சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்போ தான் அவங்க கொஞ்சமாவது அவங்க பசங்கக்கிட்ட அதை கொண்டு வருவாங்க. ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா வேறு சாரீ மாற்றிட்டேன். இதுதான் வந்து நான் பொங்கல் சாரீ. இதை கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. மதியம் வந்து 1:30 மணிக்கு மேலே தான் பூஜை பண்ணோம். முதல்ல உள்ளெல்லாம் விளக்கி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறந்தவருக்கு துணியெல்லாம் வந்து உள்ளே வச்சு ரெடி பண்ணிவிட்டு வெளியவும் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வெளியே படைச்சிட்டு சூரியனாருக்கு, அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து படையல் போடுவோம். ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சு பூசணி இலை 5 வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் நம்ம செஞ்சுருக்க காய்கறி எல்லாம் வச்சு நடுவில் கற்பூரம் வச்சு நம்மளுடைய சூரியனாருக்கும் விநாயகருக்கும் காட்டுவாங்க. அந்த பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா பிள்ளையார், அவருக்கும் காட்டிட்டு இங்கே இந்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து உள்ளேயும் நாங்கள் வந்து இலையெல்லாம் போட்டு பூஜை பண்ணுவோம். ஸோ இப்படி தான் வந்து நேற்று வந்து பொங்கல் நாங்கள் செலப்ரேஷன் பண்ணோம். மோஸ்ட்லி நிறைய பேர் வீட்டில் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்றைக்கி ஒரு சில பேர் நைட்டு வந்து அம்மன் கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து எல்லாமே ஒன்றா சேர்த்து அப்படியே வச்சு வணங்கிடுவோம். ஏன்னா வந்து என் குலதெய்வம் வச்சுருக்கேன் இல்லையா, அங்கே வந்து நான்வெஜ் செஞ்சேன், சிக்கனும் முட்டையும் செஞ்சு வச்சுருந்தேன்.
கரும்பு.
ஸோ அங்கேயும் வந்து வச்சு ஒரேடியாக பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சுங்க.
பொங்கலோ பொங்கல், mattu pongal, பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல். கிஷோர் டாட்டர் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் celebration முடிஞ்ச உடனே அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அமௌண்ட்டு கொடுக்கறது. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் பசங்களை ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு அமௌண்ட்டு கொடுத்தோம். அதெல்லாம் நான் வீடியோவில் வந்து காட்டல. பசங்களை மோஸ்ட்லி நான் வீடியோவில் வந்து காட்ட மாட்டேங்க, அவங்கள வந்து அதை விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால் வருஷம் ரொம்ப சந்தோஷமாக மனசுக்கு நிறைவாக pongal celebration முடிஞ்சிச்சு. நானும் இந்த வருஷம் அவருக்கு அமௌண்ட்டு கொடுத்தேன். ஏன்னா நம்மளும் இப்போ பிஸ்னஸ் செய்கிறோம் இல்லையா, என்ன கம்மியாக தரேன்னு கேட்டார். அவங்க வந்து எப்போவுமே நமக்கு அமௌண்ட் லம்பாக கொடுப்பாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்சதை கொடுத்தோம். அது கமெண்ட் பண்ணிகிட்டே வாங்கினார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து விளாக்ஸ், ஆன்மீக குறிப்புகள், பரிகாரம் இப்படி வந்துகிட்டே இருக்கும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.